கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் உணமையில போதர சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி சிற்றதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோரும் பவ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்று நாம் அனுபவிக்கக்கூடிய திருப்பாவை பாசுரம் கற்றுக்கறவை கணங்கள் என்னும்படியான பாசுரம். இப்பாசுரத்தாலே எழுப்பப்படும்படியான பெண் பிள்ளை யார் என்று கேட்டால், தங்கள் தர்மத்திலே நிலை நின்று தங்கள் கடமையை பத்தும்பத்தாகச் செய்பவர்கள், அதை தவறாமல் சரியாக அனுஷ்டிப்பவர்களுடைய பெண் பிள்ளை, அவர்கள் விட்டச் சேர்ந்த பெண் பிள்ளையைத்தான் எழுப்புகிறார்கள். கத்துக்கறவை கணங்கள் பல கறந்து, கற்றுக்கறவை நன்கு பால் கறக்கக்கூடிய கறவைகளாக இருக்கக்கூடிய பசுவென்னா எருமை என்ன இவையெல்லாம் பல, ஒன்றல்ல ரெண்டல்ல பல. அந்த காலத்துல செல்வத்தை அளக்க வேணும் என்னால் எவ்வளவு பசு இருக்கோ அதற்கு அனுகுணமாகத்தான் செல்வத்தை அளப்பார்கள். பல கறந்து செற்றார் திரளழிய சென்னு சிறு செய்யும், எதிரிகள் இருக்கும் இடம் தேடி அவர்களை சென்று அழித்தல் என்னும்படியான அந்த வீரத்தை கொண்டிருக்கக்கூடிய குற்றமொன்றில்லாதவர்கள், தங்கள் தர்மத்தை நழுவ விட்டவர்கள், அதை செய்யாததனாலே, தங்கள் கடமையை செய்யாததனாலே பாபம் சம்பவிக்காதவர்கள், கடமையை பத்தும் பத்தாக செய்யக்கூடியவர்கள், குற்றமொன்றில்லாதவர்கள், குற்றமில்லை குற்றமொன்றில்லை என்று காட்டப்படுகிறது. குற்றமொன்றில்லாத கோவலர், அப்படிப்பட்ட அந்த இடையர்களுடைய பொற்கொடியே, அவர்கள் வீட்டைச் சேர்ந்த அவர்களுக்கு குலவிளக்காக இருக்கக்கூடியவளே, புத்தரவல்குல் புனமையிலே போதராய், அதாவது அழகிய இடைபடைத்தவளே, அந்த எம்பெருமானை வசீகரிக்கும்படியான பக்தியை உடையவளே, புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து. உடனே கேட்கிறா, எல்லாரும் வந்துட்டாளானா? எல்லாரும் வந்துட்டா. சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, உன் வீட்டிலே வந்து முகில்வண்ணன் அந்த எம்பெருமானுடைய கருணை காட்டப்படுகிறது. எப்படிப்பட்டவன்னா முகில்வண்ணன், மேகஷியாமம் பீதகௌசேய வாசம் என்று முகில்வண்ணனாக இருக்கிறான், முகில்வண்ணனாக இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறதல்லவா. அவன் ஏன் மேகத்தை போல, மேகம் பகவான், இது ரெண்டுமே ஒண்ணும். ஏனென்னால் மேகம் என்பது தான் கருணை பா கருணையோடே வருஷித்தால் மட்டுமே நமக்கு பயிர்கள் விளையும். பகவான் கருணையோடு நம்மேல் பொழிந்தால் மட்டுமே நம் வாழ்க்கை செழிக்கும். அப்படி கருணையோடு இருக்கக்கூடியவன் என்கிற காருண்யம் காட்டப்படுகிறது. ஆகையாலே அந்த எம்பெருமான் முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, இதுக்கப்புறமும் சிற்றாமல் பேசாமல் இருக்க இருக்கிறாயே, எற்றுக்குறங்கும் பொருள், நீ தூங்கும்படியான பொருள் என்ன பொருள் என்ன என்று கேட்டிருக்கக்கூடிய பாசுரம்தான் இது. இதிலே நாம் நம்முடைய கடமைகளை எதுவும் எதிர்பாராது செய்ய வேண்டும் என்பது காட்டப்படுகிறது. நம்முடைய கடமைகளை நமக்கு பலன் என்று எண்ணத்தோடு செய்யாமல் அது சொல்லப்பட்டிருக்கிறது செய்ய வேண்டும் என்று சொல்ல சொல்லுகிறது. ஆகையாலே நாம் ஒரு அந்த கடமைகளோடு ஒரு அட்டாச்மெண்ட் ஆங்கிலத்தில் வார்த்தை சொல்றோம். எந்த விதமான ஒரு பாசமும் இல்லாமல், கடமையின் மேலே ஈடுபாடு இல்லாமல், அதே சமயத்திலே அது நான் செய்ய விதிக்கப்பட்டிருக்கிறது செய்கிறேன், நான் செய்பவன் அல்ல என்கிற எண்ணத்தோடே அந்த எம்பெருமான் கருவியாக இருந்து கொண்டு செய்கிறேன், அதனாலே ஏற்படும்படியான பலனும் எனதுடையது அல்ல என்கிற எண்ணத்தோடே செய்ய வேண்டும் என்று காட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்வதர்மானுஷ்டான நிஷ்டர் வைபவத்தை இப்பாசுரத்தாலே அனுபவித்தோம். அடுத்த பாசுரம் நாளைய தினம் கைங்கரிய நிஷ்டர் வைபவம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.